காங்கிரஸ் விடுதலை புலிகள் மீது அல்லது ஈழத்தமிழர்கள் படுகொலையில் சம்பந்தப்பட்டு அந்த ரத்தக்கரையோடு அந்த காங்கிரஸ் கட்சி இருக்குமேயானால் அந்த கட்சியுடைய ஆதரவோடு தான் உங்களுடைய மகன் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த காலத்தில் நீங்களும் அந்த கட்சி வாக்களித்து தான் நீங்கள் நாடாளுமன்ற மேலவைக்கு சென்றீர்கள். அந்த கரை உங்கள் மீதும் இருக்கிறது என்பதை ஏன் நீங்கள் கடந்து செல்கிறீர்கள்? நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தனித்து நின்று தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறீர்களா என்ற கேள்வி நாட்டு மக்கள் கேட்பார்கள். எம்டிஎம்கே பொறுத்தவரையிலும் there are always cats on wall என்று சொல்வார். மதில் மேல் பூனையாகத்தான் எப்பொழுதுமே மதிமுக இருந்திருக்கிறது. அதற்கு தற்போது மகன் திமுகவும் விதிவிலக்காக இருக்காது. காரணம், மகன் திமுகவுடைய முதன்மை செயலாளர் துரை அவர்கள், திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை அவர்கள் பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதை மத்திய அமைச்சராக போவதை கூட மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இது வெளியில் கசிந்த காரணத்தினால் தங்களுடைய பாய்ச்சலை இன்றைக்கு நிறுத்தி இருக்கிறார்கள், பதுங்கி இருக்கிறார்கள். எனவே நிச்சயம் அவர்கள் மாறுவதற்கான சூழல் இருக்கிறது என்பதையும் நான் புரிந்து கொள்கிறேன். கடந்த 27ஆம் தேதி கூட தலைவர் வைகோ அவர்கள் தமிழக விடுதலை களத்தில் உயிர் தியாகம் செய்த, உயிர்கொடை செய்த அந்த விடுதலை புலிகள் குறித்து பேசிய போது அந்த ரத்தம் தோய்ந்த கையோடு தான் காங்கிரஸ் இங்கு இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை அவர் வைத்திருக்கிறார். காங்கிரஸ் விடுதலை புலிகள் மீது அல்லது ஈழத்தமிழர்கள் படுகொலையில் சம்பந்தப்பட்டு அந்த ரத்தக்கரையோடு அந்த காங்கிரஸ் கட்சி இருக்குமேயானால் அந்த கட்சியுடைய ஆதரவோடு தான் உங்களுடைய மகன் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். கடந்த காலத்தில் நீங்களும் அந்த கட்சி வாக்களித்து தான் நீங்கள் நாடாளுமன்ற மேலவைக்கு சென்றீர்கள். அந்த கரை உங்கள் மீதும் இருக்கிறது என்பதை ஏன் நீங்கள் கடந்து செல்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன். ஒருவேளை காங்கிரஸ் கட்சியுடைய ரத்தக்கரை இன்றும் இருக்கும் என்று தலைவர் வைகோ உறுதியாக நம்பினார் என்றால் காங்கிரஸ் கட்சியுடைய அந்த தொகுதியை தான் இவர்கள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த கட்சியுடைய ரத்தக்கரை பெற்றிருக்கிற அந்த கரத்தோடு கைக்குலுக்க நீங்கள் நாங்கள் இன்னும் பரிசுத்தமானவர்கள் என்று நீங்கள் நிரூபிக்க தயாரா என்ற கேள்வி எழுகின்ற போது நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தனித்து நின்று தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறீர்களா என்ற கேள்வி நாட்டு மக்கள் கேட்பார்கள். எனவே தேர்தல் வருகிறது என்கின்ற காரணத்தினால், தங்களுக்கான பேரம் படியாமல் கடந்துவிடும் என்கின்ற காரணத்தினால் இப்பொழுது கடந்த கால நினைவுகளை இன்றைக்கு மீண்டும் மீள் உருவாக்கம் செய்கிறது தான் இதை பயன்படுத்துகிறார். நடைபயணமும் அதை நோக்கி தான் செல்ல போகிறது என்பதை நாங்கள் மறுதளிக்க முடியாது. நிச்சயமா அவர்கள் தன்னுடைய மாற்றத்திற்குரியதாகத்தான் கூட்டணி கணக்கு இருக்கும்.
எஸ்ஐஆர் திருத்தத்துக்கு அப்புறம் பீகாரினுடைய இம்பாக்ட் தமிழகத்துல கண்டிப்பா எதிரொலிக்கும் பாஜக அப்படின்ட்டு முன்னாள் தலைவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, இப்போ பிரசிடண்ட் தலைவர் நயினார் எல்லாருமே சொல்றாங்க. இந்த தடவை தமிழ்நாட்டுல கண்டிப்பா பாஜக கால் வரும்.
அதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக நான் கருதவில்லை. காரணம், தமிழ்நாடு தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா அந்த விதைத்த விதை, திராவிட இயக்கத்தின் விதை இன்றைக்கு விருட்சமாக வளர்ந்திருக்கிறார்.
பீகாரை பொறுத்தவரையிலும் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கியதோடு மட்டுமல்லாமல், ஒரு மிகப்பெரிய குளறுபடிகளை மேற்கொண்டதோடு மட்டுமல்லாமல், கூட்டணிக்குள் ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் இருக்கின்ற போது ஒரு குடும்ப தலைவிக்கு 10,000 ரூபாய் வீதம் அவர்கள் கொடுத்த காரணத்தினால் அந்த வெற்றியை எளிதாக்கி இருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அவர்களுடைய நிலைமை ஒருபோதும் வெற்றி பெறாது. அவருடைய கூட்டணி கணக்கே சரியில்லாமல் இருக்கின்ற போது வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறு நிச்சயமாக இல்லை. மீண்டும் மாண்புமிகு முதலமைச்சராக, திராவிட மாடல் பொற்கால ஆட்சியினுடைய நாயகனாக அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் தான் மீண்டும் முதலமைச்சராக ஆவார் என்பதை நாங்கள் அறுதியிட்டு, நான் மட்டுமல்ல நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியுடைய திட்டங்கள் செல்லாத வீடே இல்லை. எல்லா குடும்பத்திலும் படித்த மாணவர்களுக்கான ஊக்கத்தொகை, முதியோர்களுக்கான ஊக்கத்தொகை, பெண்களுக்கான ஊக்கத்தொகை, இல்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி மருத்துவம் என்று ஒரு நல்ல ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். ஒன்றிய அரசு போதுமான நிதி ஒதுக்காத இந்த காலகட்டத்திலேயே இன்றைக்கு இந்திய மாநிலங்களில் இரண்டாவது இடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது என்று சொன்னால், ஒன்றிய அரசு ஆதரவோடு இருந்திருக்குமே ஆனால், மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இல்லாமல் இருந்திருப்பார்கள் ஆனால் தமிழ்நாடு தான் நிச்சயமாக முன்னிலையில் இருந்திருக்கும் என்பதையும் மறுக்க முடியாது. எனவே ஒரு சிறந்த முன்மாதிரி ஆட்சியை வழங்கியிருக்கிறார் அந்த தளபதி அவர்கள். தன்னை நிரூபித்திருக்கிறார். அந்த நிறுவனத்தை நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மாயமானையும் நம்பி மக்கள் செல்ல மாட்டார்கள் என்பதையும் நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.